வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலை தங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது டிடிஹெச்சில் எல்லா டிடிஹெச்லுமே ஒரு சேனலோட நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏர்டெல்லில் ஒரு சேனல் மட்டும் சில பேருக்கு வருதுன்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு வரலன்னு சொல்கிறாங்க. அதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் எதனா தேவைப்பட்டால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். உங்களுக்கு டிடிஎஸ் சம்மந்தமாக எதனா சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் இருக்குது. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எல்லா டிஷ்ஷுமே என்ன ஒரு சேனல் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னாங்க இல்லையா, அது என்ன சேனல்னு கேட்டிங்க அப்படின்னா டிடி பொதிகையாக இருந்தது. அதாவது தூர்தர்ஷன் சொல்லுவாங்க இதுக்கு முன்னால். அந்த சேனலை இப்போ டிடி தமிழ் ஹெச்டியாக மாற்றிருக்காங்க ஒன்றுங்களா. அடுத்தது ஏர்டெல்லில் என்ன ப்ராப்ளம் கேட்டிங்க அப்படின்னா தந்தி டிவி சில பேருக்கு வருது, சில பேருக்கு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய ரெஜிஸ்டர் ஃபோன் நம்பர்லேருந்து கஸ்டமர் கேருக்கு மிஸ் கால் கொடுத்தால் போதும், அது ஆக்டிவேட் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு எதனா ஃபோன் நம்பராக இருக்கலாம், வேறு எதனா ஃபோன் நம்பராக இருக்கலாம், இல்லை அந்த ஃபோன் நம்பர்லேருந்து கஸ்டமர் கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவாங்க. ஓகேங்களா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.